அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் என்னென்னும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் கலாவெவ கிளை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். இந்த ஜமாத்துடைய சிறப்பம்சமே மக்கள் மத்தியிலே இந்த ஜமாத் கொண்டுள்ள அடிப்படையான இஸ்லாமிய கொள்கைகளை எந்த ஒரு தடைகளுக்கும் அஞ்சாமல் வீரியமாக தூய்மையான முறையிலே மக்கள் மன்றத்திலே எடுத்துச் செல்வது இந்த ஜமாத்திற்குரிய ஒரு சிறப்பம்சமாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய களத்திலே மிகவும் முக்கியமான ஒரு அழைப்பு பணியாக நாங்கள் கருதக்கூடிய ஒரு அழைப்பு பணிதான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகள். ஏனென்று சொன்னால், பொதுவாக ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாங்கள் எந்த சந்தேகங்களை எங்களுடைய மனதிற்குள்ளே பல காலங்களாக புதைத்து வைத்துக் கொண்டிருக்கிறோமோ, எப்போது நாங்கள் இதற்கு தெளிவு பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற சந்தேகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அத்தகைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் நேரடியாக முன்வைத்து அதற்கு விடையை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கேள்வி பதில் நிகழ்ச்சியூடாக அல்லாஹ் வழங்குகிறார். பொதுவாக ஒரு தலைப்பின் கீழே பயான் செய்யும் போது அந்த தலைப்புக்கு உட்பட்ட குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலான செய்திகளை பதிவு செய்வோம். ஆனால் பொதுமக்களாகிய உங்களுடைய மனதிற்குள்ளே அந்த தலைப்பினூடாக எதை நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்பினீர்களோ அந்த செய்திக்குரிய விளக்கங்கள் நேர குறைவின் காரணமாக அல்லது அந்த பேச்சாளருடைய கவனக்குறைவின் காரணமாக அதற்குரிய தெளிவுகள் வழங்கப்படாமல் கூட ஒரு பயான் நிகழ்ச்சி நிறைவடையலாம்.
ஆனால் கேள்வி பதில் என்பது அப்படி கிடையாது. நேரடியாக உங்களுடைய சந்தேகங்களை கேட்டறியக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே பெற்றுக்கொள்ளலாம். அப்ப மார்க்கத்தில் வந்து நாங்கள் அன்றாட வாழ்வை வாழ்க்கையிலே நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய சட்டதிட்டங்கள் அல்லது எங்களுடைய மறுமை வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எந்த கொள்கையில் நாங்கள் வாழ வேண்டுமோ அந்த கொள்கை சம்பந்தப்பட்ட தெளிவுகள் அல்லது நடைமுறை சார்ந்த சில இஸ்லாமிய சமுதாய பிரச்சனைகள், அமைப்பு ரீதியான பிரச்சனைகள், இவற்றுக்கெல்லாம் பதில் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே பெறக்கூடியதாக இருக்கிறது. அதனால மிக முக்கியமாக கூடுதலான கவனம் செலுத்தி நம் ஜமாத் சார்பாக நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான் கேள்வி பதில் நிகழ்ச்சி. ஏன் இந்த நிகழ்ச்சிகளை நடத்துறோம் என்று கேட்டால், நாங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அடிப்படையான விஷயங்களை கண்டிப்பாக அறிவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனோ தானோ என்று வாழக்கூடிய ஒரு நிலையில் முஸ்லீமாக எங்களுக்கு வாழ முடியாது. எங்களுடைய பாரம்பரியம் முஸ்லிம் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி நாங்கள் முஸ்லிம்களாக இருக்க முடியாது. இஸ்லாம் என்று சொன்னால் வாழையடி வாழையாக வரக்கூடிய ஒரு கொள்கை அல்ல. எங்களுடைய மரபணுக்களிலே, எங்களுடைய இனத்திலே, எங்களுடைய இரத்தத்திலே இந்த கொள்கை ஊறி இருக்க வேண்டும். எங்களுடைய முழு மூச்சாக இந்த இஸ்லாமிய கொள்கை உள்ளத்திலே ஆணிவேராக பதிய வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் கட்டத்திலும் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் இந்த இஸ்லாத்தின் வெளிச்சம் எங்களிடமிருந்து வெளிப்பட வேண்டும். அதான் இஸ்லாம் எதிர்பார்க்குது. இது எப்ப சாத்தியமாகும் என்று கேட்டா, இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் அறிவதனூடாகத்தான் சாத்தியமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை எங்களுக்கு எடுத்து சொன்னவர்கள். இறைவனிடமிருந்து வஹீ செய்தியை பெற்றுக்கொண்டு எங்களுக்கு மார்க்கத்தை வந்து அவங்க ஒப்புவிச்சாங்க, எடுத்து சொன்னாங்க, ஏகத்துவத்தை நிலைநாட்டினாங்க. இந்த நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், வகுல் ரப்பி ஜித்னி இல்மா. நபியை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். என்ன பிரார்த்தனை? ரப்பி என் இறைவா, ஜித்னி இல்மா, எனக்கு அறிவை நீ வளர்த்து விடு, கல்வியை அதிகரிக்க செய்துவிடு என்று நபியே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். நபிகள் நாயகம் எந்த கல்வியை பிரார்த்தனையில கேட்டாங்க? உலக அறிவியலை கேட்டாங்களா? எழுத்து படிப்பை கேட்டாங்களா? உலகத்தில் இருக்கிற விஞ்ஞான கல்வியை கேட்டாங்களா? அல்லது பொருளாதார வளத்தை எப்படி பலப்படுத்திக் கொள்றது, வியாபார கல்வி என்ன, இதை கேட்டாங்களா? இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். உம்மி சமுதாயம் என்று சொன்னாலே என்ன அர்த்தம் தெரியுமா?
உம்மு என்றா நாங்க அரபுல தாய்க்கு சொல்லக்கூடிய வார்த்தை. உம்மி என்று சொன்னால் தாயுடன் சேர்ந்து இருக்கக்கூடியவர் என்ற கருத்தை தரும். தாயை சேர்ந்தவன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்ப மதரசால பட்டம் படிக்கிறவங்களுக்கு இது தெரியும். அவங்க மதரசால பட்டத்தை வச்சு என்ன செய்வாங்க? இப்ப சலஃபு மதரசால படிச்சா சலஃபி அப்படின்னுவாங்க, கொலப்புற மதரசால படிச்சா கொலப்பி என்று சொல்லிக்கொள்ள வேண்டியதுதான். இந்த மாதிரி எதை சார்ந்து இருக்கிறார்களோ அதை வைத்து அந்த அரபு இலக்கணத்துல இந்த வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துவாங்க. இப்போ உம்மி என்று சொன்னா தாயை சார்ந்திருப்பவன், எதையும் தெரியாது, தாய் மடிதான் அவருடைய இருப்பிடம், தாய் மார்பகம்தான் உணவிடம் என்ற மாதிரி ஒரு நிலையை தாயை சார்ந்திருக்கிற கை குழந்தைக்கு இந்த உலகத்துல எதையும் தெரியாது இல்லையா? உலகத்துல எதையும் அறிய முடியாது இல்லையா? இந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தை அல்லாஹ் சொல்றான். உம்மி சமுதாயம், எழுத படிக்க தெரியாத சமுதாயம். நபிகள் நாயகத்தை அல்லாஹ் எப்படி சொல்றான்டா, இவர் வந்து உம்மியான ஒரு நபி, எழுத படிக்க தெரியாத நபி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பத்தில் வந்து ஹிரா குகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹீ செய்தியை சொன்ன நேரம் இக்ரா, நீங்க ஓதுங்க படிங்க என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள்? மா நபி காரின், நான் வந்து ஓதக்கூடியவர் படிக்கக்கூடியவர் அல்ல, எனக்கு ஓத தெரியாது வாசிக்க தெரியாது என்று சொன்னார்கள். பிறகு அவர் வந்து அரவணைத்து கட்டி அணைச்சி இந்த வஹியுடைய செய்தி ஆரம்பமாக நபிகள் நாயகத்துடைய உள்ளத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. அப்ப இத்தகைய நிலையில் இருக்கக்கூடிய நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? வகுல் ரப்பி ஜித்னி இல்மா, இறைவனே என்னுடைய கல்வியை அதிகரிக்க செய்துவிடு. மார்க்கத்தை இறைவனுடைய வஹீயின் ஒளியில் கற்றுத்தந்த இந்த சமுதாயத்துக்கு எடுத்து சொன்ன நபிகள் நாயகத்துக்கு மார்க்க கல்வியை அதிகரிக்க செய்ய சொல்லி அல்லாஹ் வந்து துவா கேட்க சொல்றான். அவங்க உலக கல்வியை கேட்கல, அது அவங்களுக்குரியது இல்லை. உலக கல்வி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசியமும் கிடையாது. அது வந்து உலக கல்வி என்பது பொதுவாக ஒரு தகுதியை சொல்லக்கூடியதாக இருந்தாலும் படிக்கிறது வந்து படிப்பறிவு வந்து ஒரு கண்ணியம் தான், ஒரு தகுதி தான். மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு, மனசாட்சியோட வாழ்வதற்கு, நல்ல நுணுக்கமாக வாழ்வதற்கு, வாழ்க்கையில கஷ்டங்கள் அனுபவிக்காத விதத்துல வாழ்க்கையுடைய யதார்த்தங்களை புரியறதுக்கு இந்த கல்வி என்பது அவசியம்தான். ஒரு சமுதாயம் அடிமைப்படாமல் இருப்பதற்கு ஒரு கல்வி அவசியம்தான். ஆனால் இந்த கல்வி என்ற தகுதி நபிகள் நாயகத்துக்கு தேவையில்லை. அது அவர்களுக்கு தகுதியா அல்ல வைக்கல. நபிகள் நாயகத்துக்குரிய தகுதி அவர்கள் இறை தூதர் என்ற தகுதி தான். இறை தூதராக இருப்பதுதான் அவங்களுக்கு தகுதியே தவிர அவர் ஒரு அறிவாளியாக, ஒரு மிகப்பெரிய ஆய்வாளராக, ஒரு விஞ்ஞானியாக நபிகள் நாயகம் இருப்பது இந்த இஸ்லாத்துக்கு எந்த ஒரு ஃபாயிதாவும் அதுல கிடைக்காது. அதனால அல்லாஹ் அந்த தகுதியை நபிகள் நாயகத்துக்கு கொடுக்கல. அப்ப அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு எந்த கல்வியை கேட்க சொல்றானடா? மார்க்க கல்விதான். நபிகள் நாயகத்துக்கே இந்த துவாவை கேட்க சொல்றானடா. நாங்க எவ்வளவு தூரத்துக்கு இருக்கணும் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு விஷயம் மார்க்கத்துல படிக்க வேண்டி இருக்குது, எவ்வளவு விஷயம் தெரிய வேண்டி இருக்குது, என்ன முயற்சி நாங்க இதுக்காக எடுத்துக்கொள்றோம்? ஒண்ணுமே பண்ணல. உலகத்துக்காக நாங்க பாடுபடுற அளவுக்கு ஒரு சதவீதம் கூட இந்த மார்க்க கல்விக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்திருந்தோம்னு சொன்னா மார்க்கத்துல ஜீனியஸா மாறி இருப்போம். அந்த அளவுக்கு உலகத்துக்காக பாடுபடுறோம், மார்க்க கல்வியுடைய விஷயத்துல பூஜ்ஜியமா இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்ப இந்த மார்க்கத்தை நாங்க கண்டிப்பாக கற்றறிய வேண்டிய ஒரு தேவை இருப்பதை இஸ்லாம் சொல்வதை பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? மறுமையில நரகத்துக்கு போவோம். இந்த நரகத்துக்கு யாரெல்லாம் அல்லாஹ்வை மறுத்தார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்தார்களோ, அத்தகையவர்கள் நரகத்துக்கு சென்றால் அவர்கள் சொல்வார்கள், என்ன சொல்வார்கள்? வக்காலு, நரகவாசிகள் சொல்வார்கள், லவ் குன்னா நஸ்மா அவு நாக்கில் மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சஹீர். நாங்கள் செவியுற்றிருந்தால் அல்லது விளங்கி இருந்தால் நரகவாசிகள் ஆகியிருக்க மாட்டோம் அப்படின்னுவாங்க. காது கொடுத்து கேட்டிருந்தா அல்லது நாங்களா விளங்கி இருந்தா நரகவாசி ஆகியிருப்போமா? ஏன் நரகத்துக்கு வந்து தொலைஞ்சோம்? நாங்க காது கொடுத்து கேட்கல, மார்க்கம் என்ன சொல்லுதுன்றது கவனம் செலுத்தல, நாங்க விளங்கல, மார்க்கத்தை எடுத்து படிக்கல, அதனால் நரகத்துல கிடக்கிறோம்னு சொல்லுவாங்களாம். அப்ப மார்க்க கல்வி இல்லாத நிலையில் இருப்பவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு மாபாதக செயலை செய்வதற்கு கூட அவர்கள் தூண்டப்படுவார்கள். ஏன் இணை கற்பித்தல் என்னன்னு தெரியல, அதனால இந்த இணை கற்பித்தலை செய்வார்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு சமுதாயம் தள்ளப்படும். தள்ளப்படுறது ஒரு யூகம் மாத்திரம் இல்ல, கண்கூடாக பார்க்கிறோம். எதெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பகிரங்கமாக சிறுக்கென்று அல்லாஹ் அறிவித்திருக்கிறானோ அதை சர்வசாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டு இருக்கிறோமா இல்லையா? எத்தனை விஷயங்கள் ஒண்டா ரெண்டா பல விஷயங்களை நாங்க பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஹலஃப பிகைரில்லா ஃபகத் அஷ்ரக. யார் அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார்கள். நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ்ட பேர்ல சத்தியம் செய், அல்லாஹ் அல்லாதவன் பேர்ல சத்தியம் செஞ்சா நீ வந்து முஷ்ரிக்கு என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. எத்தனை பேர் இதை வந்து நாங்க கண்டுகொள்றோம்? எத்தனை பேர் இதுல கவனம் இல்லாம இருக்கிறோம்? சாதாரணமா சத்தியம் செய்யறோமா இல்லையா?
உம்மா மேல சத்தியம், கபரு மேல சத்தியம், உம்மாவுடைய ஜியாரம் மேல சத்தியம், அவுலியாக்கள் மேல சத்தியம், முப்பதாயிரம் ஜுசு மேல சத்தியம், குர்ஆன் மேல சத்தியம். எத்தனை பேர் செய்யறோம்? இது சிறுக்குன்றாங்க நபிகள் நாயகம். சர்வ சாதாரணமாக நம்முடைய சமுதாயத்திலே இந்த சிறுக்கு குடிகொண்டு இருக்குதா இல்லையா? சைத்தான் அப்படிதான் அலங்கரிச்சு காட்டுவான், பாசம் மாதிரி காட்டுவான், நேசம் மாதிரி காட்டுவான். ஆனா சிறுக்கு. இதை பார்க்கிறோம். மூட நம்பிக்கைகளுடைய பேர்ல எத்தனையோ சிறுக்குகள் எங்கட வாழ்க்கையில குடிகொண்டு இருக்குது. வெளியில ஒரு பயணத்துல போறோமா, ஒரு பூனை குறுக்க வருதுன்னு வைங்க, உடனே என்ன சொல்லுவாங்க? இது வந்து கெட்ட சகுனம், இந்த சகுனம் நல்லம் இல்ல, பயணத்தை வந்து நாங்க வித்தியாசமாக்கணும், முடிவை மாத்திரணும், கொஞ்சம் வீட்டுக்கு போய் தண்ணி கொஞ்சம் குடிச்சு தாமதமாக இந்த பயணத்தை நாங்க ஆரம்பிச்சிருவோம் என்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கிராமப்புறங்கள்ல அதிகமா பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி நிலையில் இருப்பதை இஸ்லாம் ஆதரிச்சுச்சா? இதை என்ன சொல்லுது இஸ்லாம்? சிறுக்கென்றது. இது எப்படி? அத்தியரத்து சிறுக்குன், சகுனம் பார்ப்பது, பறவை சகுனம் பார்ப்பது சிறுக்கு. பறவையை வச்சு நீ சகுனம் பார்க்கிறது சிறுக்கு தான். இந்த மாதிரி சகுனம் என்றாலே சிறுக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த சிறுக்கு பறவையை வச்சு எப்படி சகுனம் பார்த்தாங்கன்னா, அரபிகள் வந்து ஒரு பயணத்துக்கு போவாங்க, ஒரு பறவை எடுத்து இப்படி மேலே விடுவாங்க. மேலே விட்டோன்னே அந்த பறவை வலது புறத்துல அது ப பறந்துச்சுன்னு வைங்க, அப்ப நல்ல சகுனம். இடது புறத்துக்கு ப- ப- பறந்தா கெட்ட சகுனம் என்று முடிவெடுக்கக்கூடியவர்களாக அரபிகள் இருந்தார்கள். அப்ப இந்த மாதிரி தன்னுடைய காரியத்தை தீர்மானிப்பதற்காக ஒரு சகுனத்தை பார்த்து ஒரு முடிவெடுத்தார்களே, இதை நபிகள் நாயகம் சிறுக்கண்டாங்க. இந்த சிறுக்கை இன்று சமுதாயத்தில் சர்வசாதாரணமாக நாங்கள் பார்க்கிறோம். ஒரு பூனை குறுக்கிட்டா நம்முடைய பயணம் தாமதமாகுது. ஒரு பள்ளி வந்து நாங்கள் பேசக்கூடிய செய்தியை உண்மைப்படுத்துதுன்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். எப்படி பள்ளி வந்து ஒரு சத்தம் போட்டுச்சுண்டா நாங்கள் சொல்றது பள்ளியே உண்மைண்டுச்சு, பள்ளிக்கு மறைவான ஞானம் இல்லை, ஆனால் மறைவான ஞானத்தை நாங்கள் கொடுக்குறோம். இதுல வந்து அந்த சகுனத்தை சொல்லி சிறுக்குக்கு போறோம். இந்த மாதிரி பல விஷயங்கள்ல பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் மார்க்கம் தடுத்து இருக்கிறது எங்களுக்கு தெரியாம இருக்குது. மார்க்கத்தை படிக்காததுனால இந்த சிறுக்குக்குள்ள மூழ்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இது மாத்திரமில்ல, இப்ப அண்மை காலங்களாக என்ன செய்யறோம் நாங்க வந்து ஆரம்பத்தில் சூனியம், சூனியத்துக்கு தாக்கம் இருக்குது, செய்வினைக்கு தாக்கம் இருக்குது, கண் திருஷ்டி என்றது உண்டு, இப்படியெல்லாம் பல நம்பிக்கைகளை வைத்து கொண்டு இருந்தோம். எதுல? அறியாமையின் காரணமாக சில நபிமொழிகள் வருகிறது, அந்த செய்திகள் சொல்லப்பட்டுள்ளது என்று நினைச்சு இதை வந்து ஆதரிச்சு கொண்டிருந்தோம். ஆனால் அதை ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்திலே அதுவும் சிறுக்குதான். அது எப்படி கண்ணால வந்து ஒருவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணுக்கு பாதிப்பு உண்டு என்று சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்தில் இது நபியுடைய சொல்லாக வரவில்லையே, நபி சொன்னதாக இல்லையே, நபி சொல்வதாக இருந்தால் குர்ஆனுக்கு மாற்றமாக சொல்ல மாட்டார்களே என்று அந்த செய்திகளில் உள்ள தவறுகளை பட்டியல் போட்டு ஆதாரபூர்வமாக சொன்னாலும் இல்லை, இன்னும் இந்த சிறுக்குல இந்த மூட நம்பிக்கையில மூழ்க தான் செய்வோம். சூனியத்துக்கு எப்படி தாக்கம் இருக்கலாம்? குர்ஆன் தான் சூனியம் இல்லை என்றது, சூனியக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார் என்று குர்ஆன் சொல்கிறது. சூனியத்தால் எந்த ஒரு தீங்கும் இழைக்க முடியாதென்று அல்லாஹ் சொல்கிறானே, சூனியம் என்றால் கற்பனை, பொய், பித்தலாட்டம், ஏமாற்றும் வித்தை என்று, கண்கட்டி வித்தை என்று அல்லாஹ் சொல்கிறானே என்று குர்ஆனை எடுத்து சொன்னா, ஹதீஸுகளை எடுத்து சொன்னா என்ன சொல்றோம் நாங்க? இல்ல சூனியம் உண்டுதான், அல்லாஹ் நினைச்சா செஞ்சிருவான் என்று நினைத்து இந்த மூட நம்பிக்கையை நாங்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை இன்னொருவனுக்கு வழங்க மாட்டான் என்ற இந்த அற்பமான ஏகத்துவம் கூட எங்களுடைய மனசிலிருந்து இல்லாம போச்சு. ஏகத்துவத்துல அடிப்படை, அற்பமான ஏகத்துவம் இல்ல, ஏகத்துவத்துடைய அடிப்படை அது. அந்த அடிப்படையான ஏகத்துவம் கூட எங்க கிட்ட இல்லாம போச்சே. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மார்க்க கல்வி இல்லை. அப்ப இந்த நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அப்ப இதெல்லாத்தையும் வடிகட்டி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் கேள்வி பதில். கேளுங்க கேள்வி, என்ன சந்தேகங்கள் இருக்குது, நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் என்ன, மார்க்கத்துக்கு உட்பட்டதா முரண்பட்டதா, மார்க்கம் அங்கீகரிக்குதா அல்லது அங்கீகரிக்கலையா, ஹலாலா ஹராமா, இந்த நம்பிக்கை கூடுமா கூடாதா என்பதை நீங்கள் நேரடியாக கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். இது எதுக்கு? இந்த ஜமாத்தை வந்து வழி நடத்தி கொண்டு போறதுக்கு இல்ல, உங்களுடைய மறுமைக்காக, நீங்கள் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக இதை நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறோம். எனவே வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல கூட கேள்விகளுக்கு நிறைய ஆர்வமா நபி தோழர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் முந்திக் கொண்டு உங்களுடைய கேள்விகள் என்ன செய்யுங்க, இந்த குறுகிய நேரத்துக்குள்ள எத்தனை கேள்வி கேட்க முடியுமோ அத்தனை கேள்விகளை கேட்டு பயனை பெற்றுக்கொள்ளுங்கள். இதே நேரத்தில் கேள்வி கேட்கிறோம் என்ற பேர்ல வளமையா தெரிஞ்ச விஷயத்தை எனக்கு தெரியும் அடுத்தவனுக்கு தெரிய வைக்கணும் என்ற மாதிரி எண்ணத்துல கேள்வி கேட்டால் அது நல்ல நல்ல விஷயம்தான். ஆனா வளமையா எப்ப நாங்க அறிஞ்சு வச்சிருக்கிறோமோ பதில, இதை நாங்க புரிஞ்சு வச்சிருக்கிறோமோ, அனைவரும் நாங்க விளங்கி வச்சிருக்கிறோமோ, அதே கேள்விகளா திருப்பி கேட்காம நீங்க வித்தியாசமா இதை பாக்குறீங்க, புதுசா எந்த பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க, இது போன்ற கேள்விகளை நீங்க கேட்டீங்கன்னா அது உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ஏன்டா பல இன்னும் பல சகோதரர்களுக்கு இந்த புதிய செய்திகள் போய் சேரும், இல்லாட்டி பழைய செய்தியை தான் மீண்டும் மீண்டும் போய் சேர்க்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் காலத்தில் நபி தோழர்களை வச்சு நபிகள் நாயகம் கேள்விகளை கேட்க வச்சிருக்கிறாங்க. அவங்க கேட்ட கேள்வி கேட்ட நேரத்தில் கேள்வி கேட்பவர் எங்கே என்று கேட்டு பதில் சொல்லியும் இருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு நபி தோழர் வராரு, வந்து ஐநாபி என்னுடைய தகப்பனார் எங்கேன்னு கேட்கிறாரு. அவர் யாருன்னு கேட்டாரு, இவர் எங்கேன்னு கேட்கிறாரு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கால இருப்பார், மதீனால இருப்பார், யமன்ல இருப்பார், இப்படி சொன்ன தாயிஃப்ல இருப்பார், இப்படி சொன்னாங்களா? ரசூலா என்ன சொல்றாங்க, இவர் கேட்கறது மறுமை வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செய்தி, அட்ரஸ் சொல்லி அர்த்தம் இல்லை, தந்தையுடைய தலையெழுத்தை கேட்கிறாரு. நபிகள் நாயகம் இறை தூதர், வஹி மூலம் அறிவிக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஹுவ ஃபின்னார், அவர் நரகத்துல தான் இருப்பாரு. சொன்ன உடனே அவருடைய முகம் அப்படியே வாடி போகுது, முகம் அப்படியே வாடி போகுது. எதுக்குடா கேட்டோம் என்ற அளவுக்கு தேவையா இது? ஏற்கனவே கேட்காம இருந்திருந்தா என்னமோ தெரியல, நரகமோ சொர்க்கமோ அல்லாஹ் ஒரு தீர்மானத்தை எடுப்பான் என்றாவது மனசை வந்து தீர்த்து கொண்டு வச்சிருக்கலாம். இவர் எப்படி கேட்கிறாரு, எங்கேண்டு கேட்டு ரசூலா பதில் சொன்ன உடனே அவரோட மனசுக்கு கவலை வருது. ரசூலா திரும்ப அவரை திருப்பி கூப்பிட்டு வாங்க, இன்ன அபி வ அபாக ஃபின்னார், ஏண்ட வாப்பா நரகத்துல, உங்களோட வாப்பா நரகத்துல. இப்ப நரகத்துல என்று சொன்னாலும் தனியா அவருடைய வாப்பா மட்டும் நரகம் என்று சொன்னா அவருக்கு வந்து அது என்ன என்ன ஆகாது, ஒரு வந்து கவலை வந்து அவர்கிட்ட சைட்ல நிற்கும். ரசூலா கூப்பிட்டு, ஏய் நரகவாசி என்று கோவத்துல எல்லாம் சொல்லல, அவங்க ஒரு ஏகத்துவத்துல இருக்கல, ஏகத்துவ அல்லாஹ் மட்டும் வணங்கல, அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கி கொண்டிருந்தாங்க, சிலை வழிபாடு நடத்தினாங்க. அதனால உன் வாப்பா நரகம், என் வாப்பா இதே நிலையில தான் இருந்தாரு, அவரு நரகம். இப்ப அவர் வந்து நார்மல் ஆகிட்டாரு. அப்படியா, நபிகள் நாயகத்துல வாப்பாவே நரகம் வேண்டாம், நமக்கு என்ன, நம்முடைய வாப்பாவுடைய நிலை எப்படி இருந்தா அதை பத்தி என்னத்துக்கு கவலைப்பட என்று நினைச்சு உள்ளத்தை சரி செஞ்சு கொள்றாரு. ஆனால் இவர் ரசூலா இந்த பதிலை சொல்லாம தகப்பன் மட்டுமே நரகவாசி என்று சொல்லி இருந்து அனுப்பியிருந்தா அவருடைய உள்ளம் வந்து காலம் முழுக்க கவலைப்பட்டிருக்குமா இல்லையா? இந்த மாதிரி எங்களுக்கு இங்கே இந்த இந்த உலகத்துல பயன் இல்லாது எது எங்களுக்கு கவலை ஏற்படுத்துமோ, எது எங்களை இழிவு ஏற்படுத்துமோ, இது போன்ற விஷயங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எங்களுக்கு பயன் ஏற்படுத்தக்கூடிய, மறுமையிலும் எங்களுக்கு பயன் ஏற்படுத்தக்கூடிய நல்ல கேள்விகள் நிறைய இருக்குது. அந்த கேள்விகள் என்ன செய்யுங்க, நீங்களா தெரிவு செஞ்சு கேளுங்க. அப்படிப்பட்ட கேள்விகள் இருந்தால் இந்த நிகழ்ச்சி பயனுள்ள நிகழ்ச்சியாக மாறிவிடும் என்பதை கூறிக்கொண்டு உங்களுடைய கேள்விக்கான சந்தர்ப்பத்தை இப்போது வழங்குகிறேன்.